Audio Jungle.
Mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் மேமாத்தூர் ஊராட்சி புதுத்தெரு பகுதியைச் சேர்ந்த செல்வம் கூலி தொழிலாளி. இவர் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னர் இறந்துவிட்டார். இந்த நிலையில் இவரது மனைவி மோகனாம்பாள் 2 பெண் குழந்தைகளுடன் கடுமையான வறுமையில் வாழ்வாதாரமின்றி தவித்து வரும் நிலையில் வெளியூர் சென்றுவிட்டு வேலை செய்து தனது குடும்பத்தை ஏழ்மையான நிலையில் நடத்தி வந்தார். இந்த நிலையில் இவரது வீடு தரைக்குடிசை என்ற வகையிலும் இல்லாமல் முழுவதுமாக பழுதடைந்து அதில் வாழவே முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு செய்வதறியாது திகைத்து நின்றார். இந்த நிலையில் இவரது நிலையினை அந்த ஊரைச் சேர்ந்த இளைஞர்கள் பெரம்பூர் பகுதியைச் சேர்ந்த சமூக சேவகர் பாரதி மோகன் என்பவருக்கு தகவல் அளித்துள்ளனர். பாரதி மோகன் தனது சமூக வலைதளங்கள் மூலம் பல்வேறு உதவும் கரங்களை கொண்டு பலர் உதவிகளை கொண்டு வீடு கட்ட ஆரம்பித்துள்ளார். கடந்த 2 மாதங்களாக வீடு கட்டி முடிக்கப்பட்டு தற்பொழுது அந்த வீடு புதுமனை புகுவிழா நடைபெற்றது. சுமார் 2.5 லட்சம் மதிப்பீட்டில் கான்கிரீட் ஸ்லாப் மூலம் வீடு கட்டப்பட்டு சிமெண்ட் சீட் மூலம் மேற்கூரை அமைக்கப்பட்டு நிலைக்கதவுகள் உட்பட அனைத்தும் பொருத்தப்பட்டு வீடு வர்ணங்கள் பூசப்பட்டு பயன்படுத்தக்கூடிய நிலையில் ஏழ்மை நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மோகனாம்பாளிடம் வழங்கப்பட்டது. புதுமனை புகுவிழாவில் ஊரே திரண்டு மோகனாம்பாள் குடும்பத்திற்கு வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் அவர் நிலையறிந்து உதவ முன்வந்து வீடு கட்டி வழங்கிய பெரம்பூர் சமூக சேவகர் பாரதி மோகனுக்கு இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள், மோகனாம்பாள் குடும்பத்தினர் ஆனந்த கண்ணீருடன் நன்றி தெரிவித்தனர். தனது வாழ்க்கையில் வீடே கட்ட முடியாத நிலை வந்துள்ளது என்று பல ஆண்டுகளாக ஏங்கிய மோகனாம்பாள் குடும்பத்திற்கு கடவுள் அனுப்பி வைத்த தூதர் போல பல உள்ளங்களின் உதவியோடு சமூக சேவகர் பாரதி மோகன் மூலம் வீடு கிடைத்துள்ளது. இந்த வீட்டை அவரிடம் ஒப்படைக்கும் போது அவர் முகத்தில் ஆனந்த கண்ணீர், ஆனந்த புன்னகையும் ஒரு சேர காணப்பட்டது. தனக்கு வீடு கிடைத்துவிட்டது என்ற மகிழ்ச்சியும் தெரிந்தது. ரிப்பன் வெட்டி படையல் போட்டு பால் காய்ச்சி உற்சாகமாக கொண்டாடினார். வீட்டில் இருந்த பாட்டி அனைவருக்கும் திருநீர் பூசி வாழ்த்து தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.